Hello guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Missus Lifestyle. Happy morning. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, என்னோடய டிவி கேபினட் வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். அது எப்படி ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு நான் சொல்ல போகிறேன். நெக்ஸ்ட்டு நிறையா டீட்டெயில்ஸ் இருக்குது, அதுக்கப்புறம் நிறையா ஷேர் பண்ணியிருக்கேன். மறக்காமல் வீடியோவை என் வரையும் பாருங்கள். இந்த டிவி கேபினட் வந்து நான் ரீசெண்டாக தான் மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன். ப்ராடக்ட் ரொம்பவே நல்லாயிருக்கு. வேணும்னா இதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஃபிட்டிங் வந்து ஸ்க்ரூ எல்லாமே கொடுப்பாங்க, நம்ம தான் ஃபிட்டிங் பண்ணிக்கிற மாதிரி இருந்தது. இன்னுமே மீஷோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், நிறையா சைஸில் அதுக்கப்புறம் வந்து நிறையா டிசைன்ஸில் இருந்தது. இது மட்டும் கொஞ்சம் யூனிக்காக இருந்த மாதிரி இருந்தது, அதனால தான் இது வாங்கியிருந்தேன். போயிட்டு செக் பண்ணி பாருங்கள்.
கரெக்டாக இந்த சைடில் வர கேபினெட்டில் வந்து த்ரீ ஏரியா இருக்கும். அதாவது த்ரீ ஃபோட்டோஸ் வச்சுக்கிற மாதிரி இருக்கும். அதில் வந்து என்னோடய ஃபோட்டோஸ், அதாவது சின்ன வயசு ஃபோட்டோ, என்னோடய ஃபோட்டோ, தம்பியோட ஃபோட்டோ, அப்புறம் அன்வி இப்போ இருக்க ஃபோட்டோ.
மூணுமே வச்சுருப்போம். இது பார்க்கும்போது ஒரு நல்ல மெமரிஸாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து மேலே இருக்க ரேக்கில் வந்து ஸ்டாச்சூஸ் மாதிரி கொஞ்சம் வச்சுருப்போம். சாய்பாபா ஸ்டாச்சூஸ், அதுக்கப்புறம் வந்து கிருஷ்ணர் இருக்க மாதிரி ஸ்டாச்சு, அதுக்கப்புறம் இன்னொன்று சின்ன சின்னதாக வச்சு அதுக்கப்புறம் ஃப்ளார் பாட் வச்சுருப்பேன். நெக்ஸ்ட்டு கீழே கொடுத்துருக்க கேபினெட்டில் வந்து ஸ்டெபிளைசர், இந்த மாதிரி டிவிக்கு என்னென்ன இம்பார்ட்டன்ட் திங்ஸோ ஒயர் அந்த மாதிரி அதுதான் இருக்கும். ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் ஃபுல்லாகவே ரிமூவ் பண்ணிவிட்டு கொஞ்சம் டீப் க்ளீன் பண்ணிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு செராமிக் ஐட்டம்ஸ் எல்லாத்தையுமே வாஷ் பண்ணி வச்சுட்டேன். இந்த மாதிரி வாஷ் பண்ணும்போது அந்த ஊக்கன் கார்னரில் இருக்க டஸ்ட் எல்லாமே ரிமூவ் ஆகிட்டு ரொம்பவே க்ளீனாக இருக்க மாதிரி இருந்தது. இந்த மாதிரி எல்லா டைமும் ரொம்ப க்ளீன் பண்ணுறது கஷ்டம். அதனால எப்பயாச்சும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் போது டைம் இருக்கப்போ அலுப்புப்படாமல் இதெல்லாம் செஞ்சுட்டோன்னா வீடு மேக்ஸிமம் க்ளீனாகவே தான் இருக்கும். அதனால டைம் இருக்கப்போ எல்லா ஒர்க்கையும் சீக்கிரமே முடிச்சிடுங்க. அதுக்கப்புறம் நம்ம சேனலில் வந்து நிறையா சப்ஸ்கிரைபர் ஆட் ஆகிருக்கீங்க, எனக்கே ரொம்ப ஹாப்பி தான். இன்னும் நிறையா க்ரோத் ஆகணும், அதுக்காக தான் ரொம்பவே எஃபோர்ட் போட்டுட்ருக்கேன். மறக்காமல் உங்களோட சப்போர்ட் கொடுங்க. நானும் என்னோடய சைட்லேருந்து நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸை உங்களுக்கு அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன். நம்மளோட பேஜில் நான் டெய்லி ஷார்ட்ஸ் போட்டுட்ருக்கேன். ஈவினிங் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் மேலே போடுவேன். அதுலேயுமே ஒரு ஒரு ரெசிபி நான் டெய்லி ஷேர் பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன். மறக்காமல் போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். அதில் எந்த ரெசிபியாச்சும் புரியலை ஷார்ட்டாக அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் அதோட ஃபுல் ரெசிபி கூட ஷேர் பண்ணி வேறு வீடியோவில் போடுறேன். ஃபைனலாக எல்லாத்தையுமே வாஷ் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ வந்து கொஞ்சம் நேரம் வெயிலில் வச்சுட்டோன்னா எல்லாமே ஃபுல்லாகவே ட்ரை ஆகிடும். ஏன்னா உட்டில் இருக்கிறதுனால கொஞ்சம் தண்ணி இருந்தால் கூட உட் வந்து வேஸ்ட் ஆகிடும். அதனால எல்லாத்தையுமே வெயிலில் காய வச்சுட்டேன். வெயிலில் காய வச்சுட்டு நல்லா ஃபுல்லாகவே ட்ரை ஆனதுக்கப்புறம் இது கொஞ்சம் டைம் எடுக்கும். ட்ரை ஆனதுக்கப்புறமா மேலே ஆர்கனைஸ் பண்ணி வச்சிடலாம். இதை முன்னாடி பார்க்குறப்போ அவ்வளோ டஸ்ட்டாக இருக்க மாதிரி இருந்தது. வாஷ் பண்ணதுக்கப்புறம் எல்லாமே ஃபுல்லாக க்ளீன் ஆகிடுச்சு. பரவாயில்ல, நம்மளும் கொஞ்சம் நீட்டாக க்ளீன் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு மனசை தேற்றிட்டு ஃபுல்லாக இந்த கபோர்டை இப்போ கொஞ்சம் க்ளீன் பண்ணிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒர்க் தான் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த கபோர்டு வாங்கினதுலேருந்து நான் மேலே மட்டும் கொஞ்சம் க்ளீன் பண்ணுவேன். ஆனால் இந்த மாதிரி துணி வச்சுலாம் அவ்வளோவா பண்ணதில்லை. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன். அதனால டஸ்ட் கொஞ்சம் அதிகமாக தான் இருந்தது. அதனால ஃபுல்லாகவே வந்து கொஞ்சம் ஸ்பாஞ்சில் வந்து கொஞ்சம் சோப் ஆயில் தொட்டுட்டு அதை வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ட்ரை கிளாத் வச்சு மேலே தொடச்சிட்டேன். டிவி ஏரியா வந்து நான் சும்மா ஒரு ட்ரை கிளாத் வச்சு மட்டும் தொடச்சிருந்தேன். இந்த டிவியில் வந்து நிறையா அந்த சோப் ஆயில் இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணுறது நிறையா வீடியோஸில் பார்த்துருக்கேன். ஆனால் வந்து அதை டிவியில் யூஸ் பண்ணால் அந்த ஸ்க்ரீன் ஏதாச்சும் ஆகிடுமான்னு ஒரு டவுட்லேயே இருக்குது. அப்படி ஏதாச்சும் உங்களுக்கு வேறு ஏதாச்சும் மெத்தட் தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஃபுல்லாகவே ட்ரை ஆகிடுச்சு அந்த ஸ்டாச்சூஸ் எல்லாமே. இப்போ இதை வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சிடலாம். மேலே வந்து நான் எவ்வளோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு எஃபோர்ட் போட்டு கொஞ்சம் அழகாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சிடணும்னு ஏதாச்சும் யோசிச்சுட்டு பண்ணிகிட்டே இருப்பேன். ஆனால் அதோட அவுட்லுக் எப்படி இருக்குன்னு தெரியல. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட்டில் ஒரு ஹார்ட் சிம்பிள் போட்டுருங்க. இப்போ வாங்க என்னென்ன வச்சுருக்கேன்னு நானே சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு ஃப்ளவர் வாஷ் வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு மானு, அதுக்கப்புறம் வந்து சாய்பாபா சிலை, வாத்து, கிருஷ்ணர் சிலை, அதுக்கப்புறம் ஒரு யானை, பிள்ளையார் சிலை, ஃபைனலாக இன்னொரு ஃப்ளவர் பாட் வச்சுருப்பேன். இந்த யானை பிள்ளையார் எதோட கான்செப்ட்னு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். பிள்ளையாரோட வாகனம் வந்து யானை இல்லையா, அதனால அந்த யானையை பக்கத்தில் வச்சுருப்பேன். இந்த சைடில் முன்னாடியே சொன்ன மாதிரி மூணு என்னோட ஃபோட்டோ, தம்பியோட ஃபோட்டோ, அன்வியோட ஃபோட்டோ, இது மூணுமே வச்சுருப்பேன். இதுதான் என்னோட ஃபேவரட் பிளேஸ்.
அதுக்கப்புறம் வந்து இந்த டிவிக்கு கீழே இருக்க கேபினெட் வந்து நான் மேக்ஸிமம் ஃபோக்கஸ் பண்ண மாட்டேன். சரி சும்மா கொஞ்சம் அழகாக ஃபில்லிங்காக இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு இது ரெண்டுமே வச்சுருந்தேன். ஏன்னா அன்வி வந்து கார் மேலே ஏறி அதில் இருக்கிறது ஃபுல்லாகவே எடுத்துடுவா. இப்போ அவள் இருக்கிறதுனால மேக்ஸிமம் வந்து எதுவுமே அழகாக டெக்கரேட் பண்ணி வைக்கவே முடியாது. ஏன்னா எல்லாத்தையுமே எடுத்து கீழே போட்டுருவா, இல்லைன்னா வேற எங்கேயாச்சும் போட்டுருவா. கண்டிப்பாக குட்டீஸ் இருக்க எல்லார் வீடுமே இப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் வீட்டில் உங்கள் பசங்க என்னென்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அம்மா வந்து பூஜை சாமான்லாம் கொஞ்சம் வாஷ் பண்ணி வச்சுட்டாங்க. அந்த இடத்தையுமே கொஞ்சம் க்ளீன் பண்ணிடலாமேன்னு சொல்லிட்டு புதுசாக நியூஸ் பேப்பர் எல்லாமே போட்டுட்டு க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். மேக்ஸிமம் வந்து பூஜை ஏரியா வந்து அம்மா கண்ட்ரோல் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா பூஜை சாமான் எல்லாமே அவங்களே வாஷ் பண்ணி வச்சுடுவாங்க. மேக்ஸிமம் வந்து அம்மா தான் சாமி கும்பிடுவாங்க. தேர்ஸ்டேவே எல்லாம் பண்ணிடுவாங்க. ஏன்னா ஃப்ரைடே அப்போ தான் சாமி கும்பிட கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடு மட்டும் தேர்ஸ்டே மாப் போட்டு வச்சிருவேன். அம்மா வந்து இந்த ஒர்க்லாம் பார்த்து முடிச்சிடுவாங்க. சரி ஃப்ரைடே காலையில் கொஞ்சம் சீக்கிரம் ஏஞ்சிட்டு இதெல்லாம் வச்சிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் வச்சிட்டு இருந்தேன். இந்த குங்கும மஞ்சள் வைக்கிறது வந்து ஒரு ஆர்ட் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ அழகாக பார்த்து நிதானமாக வச்சா ரொம்பவே அழகாக இருக்கும் அதோட ஃபைனல் லுக். அதுவும் அம்மாலாம் சொல்லவே தேவையில்லை, அவ்வளோ அழகாக செய்வாங்க. அதனால அதை பார்த்து பார்த்து சரி அம்மா மாதிரியே வைக்கணும், அம்மாவோட கொஞ்சம் அழகாக ட்ரை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே பார்த்தா தெரியும் அவ்வளோ அழகாக வச்சிட்ருக்கேன் பார்த்தீங்களா. இதோட கிரெடிட்ஸ்லாம் வந்து எங்கள் அம்மாவுக்கு தான் வரும். இந்த மாதிரி எந்த ஒர்க்லாம் வந்து நீங்கள் உங்கள் அம்மாவை பார்த்து செய்வீங்க, இல்லைன்னா அம்மா உங்ககிட்டேருந்து கற்றுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.
இந்த மாதிரி நம்ம வீட்டில் எந்த ஒர்க் செஞ்சாலுமே அதில் வந்து ஃபுல் இன்ட்ரெஸ்ட்டோடு செய்யும் போது அந்த ஒர்க் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு தெரியாட்டியுமே அது ரொம்பவே அழகாக வந்திருக்கும். ஸோ அது மாதிரி தான் எனக்கு முன்னாடிலாம் இந்த பூஜை ஏரியா, இந்த பொட்டு வைக்கிறது இதெல்லாம் சுத்தமாக இன்ட்ரெஸ்டே இருக்காது.
ஆனால் இப்போது அதை லைக் பண்ணி செய்கிறப்போ நம்மளுக்கும் அது வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்க மாதிரி இருக்குது. எங்கள் வீட்டில் மோஸ்ட்லி வந்து பூஜை செய்கிறது, மற்ற இந்த இடத்த ஆர்கனைஸ் பண்ணுறது எல்லாமே அம்மா தான் செய்வாங்க. ஏன்னா உங்களுக்கு ரொம்பவே அந்த இடம் பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சின்ன சின்ன ஹெல்ப் செய்வேன். இல்லைன்னா இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் ஏதாச்சும் வச்சு கொடுப்பேன். சில திங்ஸ் இருக்கும் பூஜை ஏரியாவில், இதெல்லாம் வச்சா ரொம்பவே நல்லது. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் இதெல்லாம் வச்சுருக்காங்க. அம்மாவுக்கு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இல்லைன்னா வேறு எதுலையாச்சும் பார்த்துட்டு இது மாதிரி வைப்பாங்க. உங்களுக்கு ஏதாச்சும் தெரிஞ்சால் மறக்காமல் சொல்லுங்கள், அதையும் செஞ்சிடுவோம். எல்லாமே க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு நம்ம ஏரியாவுக்கு போயாச்சு. கிச்சன் தான் கொஞ்சம் ரீஃபில்லிங் ஒர்க்லாம் இருந்தது. டிஸ்பென்சரில் ஆயில் காலி ஆகிடுச்சு. சரி அதை ஃபில் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா லஞ்ச் செய்ய ஸ்டார்ட் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த மாதிரி நம்ம அதிகமாக வாங்கிட்டு வந்துட்டு இந்த மாதிரி டிஸ்பென்சரில் அப்பப்போ ஊற்றி வைக்கிறப்போ கொஞ்சம் க்ளீனாக இருக்க மாதிரியே இருக்கும். இந்த டிஸ்பென்சர் வந்து நான் ஒன்று வந்து இப்போ ஆன்லைன்லேயே நிறையா இருக்குது. ஸோ அதனால் ஒன்று ஆன்லைனில் வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து இன்னொன்று பக்கத்தில் இருக்க லோக்கல் ஷாப்பில் தான் வாங்கியிருந்தேன். நான் ஆன்லைனில் வாங்கியிருந்த ப்ராடக்ட் வந்து ஒழுங்காக ஆயில் வரவே இல்லை. ஸோ அதனால் லோக்கல் ஷாப்பில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வாங்கியிருந்தேன். அது ரொம்பவே நல்லாயிருக்கு. லஞ்சுக்கு இன்றைக்கி மஷ்ரூம் பிரியாணி தான் பிளான் பண்ணியிருந்தேன். ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். யாருக்கெல்லாம் மஷ்ரூம் பிரியாணி பிடிக்குமோ மறக்காமல் கமெண்ட்ஸில் ஒரு ஹார்ட் போட்டுருங்க. நல்லா வாஷ் பண்ணிட்டேன். கொஞ்சம் அரிசி மாவு போட்டு வாஷ் பண்ணோன்னா மஷ்ரூமில் இருக்க அழுக்கு எல்லாமே ரிமூவ் ஆகி ரொம்பவே கலர் ஒயிட் ஆகி க்ளீன் ஆகிடும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சின்ன வயசுலலாம் இந்த மஷ்ரூம் அப்படின்னு நினச்சா இந்த மலையில் முளைக்குமே காளான், அது மட்டும்தான் எனக்கு தெரியும். ஸோ அதுலேயா பிரியாணி செய்கிறாங்க அப்படின்னு தான் நினப்பேன். ஸோ இப்போ வந்து சமைக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் இல்லை இது வேறு மஷ்ரூம் அப்படின்னு எனக்கே தெரியும். நீங்களும் இப்படி நினச்சிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் இன்றைக்கி டூ கேஜி ரைஸ்க்கான மெஷர்மெண்ட்ஸ் தான் எடுத்திருக்கேன். இது வந்து ரெண்டு கிளாஸ் வரும். இதுக்கு ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம், அதுக்கப்புறமா வந்து ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு அஞ்சாறு பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி. இதுவே வந்து கரெக்ட் ரேஷியோவாக இருக்கும். எல்லாமே கட் பண்ணி முடிச்சாச்சு. நான் மஷ்ரூம் வந்து இன்றைக்கி ஆஃப் கேஜி பிரியாணிக்கு வந்து ஒரு பேக்கெட் மஷ்ரூம் எடுத்திருக்கேன். அப்போ தான் வந்து ஃப்ளேவர் ரொம்பவே அதிகமாக இருக்கும். அதை வந்து ஃபுல்லாக அப்படியே போட்டுடாமல் கொஞ்சம் சின்ன சின்ன பீசஸ், அதாவது ரெண்டு ஆஃபாக கட் பண்ணிட்டோன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த மஷ்ரூம் பிரியாணிக்கு வந்து ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணணும். இதுதான் வந்து இந்த மஷ்ரூம் பிரியாணிக்கு வந்து ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். அதுக்கு வந்து ஒரு கைப்பிடி புதினா, மல்லி இலை, அதுக்கப்புறம் பச்சை மிளகாய், எடுத்திருக்க பச்சை மிளகாய் எல்லாமே பேஸ்ட் பண்ணிடணும். ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிடக்கூடாது. கொஞ்சம் தண்ணி ஊற்றாமல் கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். எப்பயுமே ஒரே மெத்தடில் செஞ்சு உங்களுக்கு பிரியாணி ரொம்பவே போர் அடிச்சிருச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து பாஸ்மதி அரிசிக்கு வந்து ஒரு சின்ன டிப். ஃபஸ்ட்டு வந்து வாஷ் பண்ணதுக்கப்புறமா அந்த தண்ணியை வந்து அப்போவே ஊற்றிட்டு செகண்ட் வாட்டரில் வந்து வாஷ் பண்ணி அதை ஊற வச்சோன்னா ரைஸ் வந்து ரொம்பவே உதிரி உதிரியாக இருக்கும். சேம் டைம் அதில் கொஞ்சமாக வினிகர் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அது கூடவே நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் எண்ணெய் சூடானதுக்கப்புறமா பிரியாணி ஸ்பைசஸ் ஆட் பண்ணணும். அதுக்கு நான் ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு ஸ்டார் அன்னாசி பூ, நாலு கிராம்பு, அதுக்கப்புறம் மூணு ஏலக்காய், அதுக்கப்புறம் ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்துருக்கேன். அது கூடவே ஜாதிபத்திரி சேர்த்துருக்கேன். ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
இப்போ நல்லா எல்லாமே ஃப்ரை ஆனதுக்கப்புறமா ஆனியன் ஆட் பண்ணிக்கோங்க. நான் அப்போவே சொன்ன மாதிரி தான் ரெண்டு பெரிய சைஸ் ஆனியனை வந்து ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி நான் சேர்த்துருக்கேன். ஃபுல்லாக ஃப்ரை பண்ணிவிட்டு கொஞ்சம் ஈஸியாக சீக்கிரம் ஃப்ரை ஆகணும் அப்படின்னா நான் வந்து எப்பயுமே பிரியாணிக்கு சேர்க்குற வந்து உப்பை வந்து இப்போயே ஆட் பண்ணிடுவேன். நம்ம இந்த டைம் உப்பு சேர்க்குறதுனால ஆனியன் சீக்கிரமே ஃப்ரை ஆகிடும். சேம் டைம் அந்த உப்போட வந்து பேலன்ஸ் ரொம்பவே ஈக்குவலாக இருக்கும். ஆனியன் ஃப்ரை ஆகிறதுக்கு எப்படியுமே ஒரு டென் மினிட்ஸ் எடுக்கும். ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகிடக்கூடாது. கொஞ்சம் நார்மலாக ஆனதுக்கு அப்புறமா வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணணும். நான் இன்றைக்கி ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். இதில் வந்து இஞ்சியோட ரேஷியோ கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. நல்லா ஃப்ரை பண்ணி வதக்குனதுக்கப்புறமா இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணணும். அந்த பச்சை வாசம்லாம் போகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். அதோட கலர் வந்து நல்லாவே சேஞ்ச் ஆகும். ரொம்பவே நல்லாயிருக்கும் அந்த ஃப்ளேவர். நம்ம ஃப்ரை பண்ணும்போது கொஞ்சம் அடியில் பிடிக்கிற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் அதே தண்ணி வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அந்த மிக்சர் ஜாரில் இருக்க தண்ணியே வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணும்னா நார்மல் வாட்டர் கூட ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை சேர்த்து ஃபுல்லாகவே நல்லா மெர்ஜ் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணணும். தக்காளி எல்லாமே நல்லா வதங்குற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா தக்காளி முழுசு முழுசாக இருந்தால் சில பேருக்கு பிடிக்காது. தக்காளி நல்லா வதங்குறதுக்கு அப்புறமா நான் வந்து ஒரு அரை கப் தயிர் சேர்த்துருக்கேன். நல்லா கெட்டியான தயிர் எடுத்திருக்கேங்க. புளிக்காத தயிர் எடுத்துக்கோங்க. வேணும்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து ஒரு ஆஃப் லெமன் கூட சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து நான் என்னென்ன ஸ்பைசஸ் இன்றைக்கி சேர்த்துருக்கேன் அப்படின்னா சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். தனி மிளகாய் தூள் வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து க்ரீன் சில்லிலே வந்து காரம் இருக்கும். அதுக்கப்புறம் எந்த பிரியாணி மசாலா வேணும்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். கொஞ்சமாக பிரியாணி மசாலா, அது கூடவே வந்து கொஞ்சமாக கரம் மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். இது ஃப்ளேவருக்காக தான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இது வேணாம் அப்படின்னா நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஒன்று சேர்ந்து அந்த கிரேவி கன்சிஸ்டன்சி வந்து நம்மளுக்கு பார்த்தாலே தெரியும். ஏன்னா வந்து வெஜ்ஜீஸ் எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறமா அந்த கிரேவி கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறமா வந்து காளான் ஆட் பண்ணால் தான் அந்த கிரேவி வந்து ரொம்பவே கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். மஷ்ரூம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா அந்த கிரேவியோடு சேர்கிற மாதிரி நல்லா மெர்ஜ் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே வச்சுருந்தீங்கன்னா அந்த கிரேவி மஷ்ரூம் வந்து ரெண்டுமே ஒன்று சேர்ந்துரும். இந்த ஸ்டேஜில் வந்து நான் புளிப்பை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக நான் வந்து ஒரு ஆஃப் லெமன் எடுத்திருக்கேன். ஆஃப் லெமன் வந்து நல்லா சுற்றி புளிஞ்சு விட்டுட்டீங்க அப்படின்னா நல்லா ஸ்ப்ரெட் ஆயிரும். இப்போ நம்ம தண்ணி ஆட் பண்ணணும். தண்ணி வந்து ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணின்ற ரேஷியோவில் தான் வச்சுருக்கேன். அப்போனா நம்ம ரெண்டு டம்ளர் எடுத்திருக்கோம், மூணு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா மேலே கொஞ்சம் ஃப்ளேவருக்காக மல்லி இலை ஆட் பண்ணிவிட்டு இப்போ ரைஸ் ஆட் பண்ணணும். ரைஸ் நல்லா தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் மல்லி இலை வந்து மேலே துவைக்கணும். ஏன்னா வந்து நம்ம மல்லி இலை வந்து அரைச்சதுனால அதோடய ஃப்ளேவர் மட்டும்தான் இருக்கும், அது பார்க்க வந்து தெரியவே தெரியாது. ஸோ அதனால் நம்ம ஆட் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடி வச்சிடணும். மூடி போட்டு நம்ம வந்து ஒரு டென் மினிட்ஸ்க்கு வந்து லோ ஃப்ளேம்லேயே ஹீட் பண்ணணும். அப்பப்போ ஓப்பன் பண்ணி கிளறி விட்டுக்கோங்க, இல்லைனா வந்து அடியில் பிடிச்சிடும்.
ஏன்னா வந்து நம்ம ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கூட வச்சுக்கலாம். ஒரு டென் மினிட்ஸ்லேயே வந்து ரைஸ் வந்து குக் ஆகிடுச்சு அப்படின்னா நீங்கள் அதுக்கப்புறம் தம் போட ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அப்புறமா ரைஸ் எல்லாமே வாட்டரோட மெர்ஜ் ஆகி ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து வெந்திருக்கும். அந்த ஸ்டேஜில் வந்து மல்லி இலை தூவிட்டு கீழே ஒரு கனமான தோசைக்கல்லை வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்க பிரியாணியை வச்சு மேலே வெயிட் வச்சிடலாம். இதில் வந்து நான் இன்றைக்கி ஹாட் வாட்டர் ஆட் பண்ணல. நீங்கள் ஹாட் வாட்டர் வச்சு கூட மேலே வெயிட் வச்சுக்கலாம். வெயிட் வச்சுட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு லோ ஃப்ளேமில் ஹீட் பண்ணணும். ஹீட் பண்ணதுக்கப்புறமா வந்து உடனே ஓப்பன் பண்ணிடாதீங்க. அதோட ப்ரெஷர் எல்லாமே ரிலீஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகும். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிங்கன்னா ரைஸ் எல்லாமே உடையாமல் உதிரி உதிரியாக ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஃபைனலாக கொஞ்சமாக மேலே நெய் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிங்கன்னா அவ்வளோதான், மஷ்ரூம் பிரியாணி ரெடி ஆகிடும். ரைஸ் கொஞ்சம் கூட உடையாமல் வரும். சேம் டைம் அதே மாதிரி கீழவும் சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லஞ்ச் எல்லாமே சிம்பிளாக முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் வெளியில் போகிற ஒர்க் இருந்தது. அதனால நான், தம்பி, அன்வி மூணு பேரும் தான் போயிருந்தோம். எங்கே போயிருந்தோம் அப்படின்னா அன்விக்கு கொஞ்சம் ஃபோட்டோ ஷூட் எடுக்க தான் போயிருந்தோம். ஃபோன்லேயே எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். கிளைமேட் வந்து அந்த டைமில் வந்து கொஞ்சம் வெயில் இல்லை, ரொம்பவே நல்லா இருந்தது. சரி இந்த டைம் வந்து போனால் எல்லாருமே கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் மூணு பேரும் போயிருந்தோம். வீட்டுக்கு பக்கத்துலேயே ஏதோ ஒரு பிளேஸ் வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தம்பி சொல்லியிருந்தான். அங்கே தான் போயிருந்தோம். ஒரு காலவர்லேயே ரீச் ஆகிட்டோம். அன்வி வந்து ரொம்ப ஹாப்பி ஆகிட்டா அந்த பிளேஸ்க்கு போனதும். ஏன்னா வந்து பைக் எதுவுமே வரலையா, கொஞ்சம் ரோடு காலியாக இருந்ததும் மேடம் அவங்க பாட்டுக்கு நடந்துட்டு இருந்தாங்க. அதை வச்சு கொஞ்சம் கேண்டிட் பிக்ஸ் அந்த மாதிரி வந்து எடுத்துட்டோம். எப்பயுமே குழந்தைங்கள ஃபோட்டோ எடுக்க வைக்கிறதுக்குள்ளேயும் எவ்வளோ கஷ்டப்படுவோம்னு நம்மளுக்கு தான் தெரியும். ஒரு வழி பண்ணிட்டு இவளும் அதே சாக்கில் அவளை வச்சு நானும் ஒரு ஃபோட்டோஸ் கொஞ்சம் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்பிட்டோம். பக்கத்தில் ஒரு பார்க் இருந்தது, அங்கே தான் போயிருந்தோம். அங்கே கொஞ்சம் இருட்டாக இருந்தது, அதனால ஃபோட்டோஸ் எதுவுமே அவ்வளோவா நல்லா இல்லை. அவளும் ரொம்ப டயர்டாயிட்டா. அவளுக்கு தண்ணியெலாம் கொடுத்துட்டு அப்புறம் பார்க்கில் வந்து ரொம்ப எக்ஸைட் ஆகிட்டாங்க மேடம். ஊஞ்சல்லாம் ஆடிட்டு இருந்தா அவளை ஆட வச்சு விளையாட விட்டுட்டு அப்படியே கிளம்பியாச்சு. ஃபைனலாக நம்ம வீடியோட எண்ட்க்கு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Bye guys.